உங்களுக்கு மெடிடேஷன் பண்ணணும், உங்களுக்கு தியானம் பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குது, நான் நிறைய எனக்கு சுழற்சி முறையில் நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்துக்கிட்டே இருக்குது, என்னால் வாழ்க்கையை வந்து ஒவ்வொரு நாளும் கடக்கிறதே வந்து ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, மறக்காமல் வந்து தியானம் செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பர்பஸ் ஆஃப் லைஃப்னு ஒன்று இருக்குதுங்க. அதை நம்ம தெரியாமே வாழ்கிறதுனால தான் நம்ம சுழற்சி முறையில் திரும்ப திரும்ப பிரச்சனைகளில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறோம். இந்த பிரச்சனைகளை எங்கள் தியான ரீதியாக வந்து எங்கள் குரு எங்களுக்கு எப்படி சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னா, இதெல்லாம் மாயை அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நாங்கள் எல்லாத்தையுமே ஒரு மாயை அப்படின்னு தான் பார்ப்போம். மாயைங்கிறது என்னென்னா, நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும், ஆனால் அது உண்மை கிடையாது. சரிங்களா? ஸோ நாங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மாயை அப்படின்னு பார்க்க தொடங்கிட்டனால எங்களுக்கு எதுவுமே எந்த பிரச்சனையும் எங்களை போட்டு அழுத்தாது. நாங்கள் வந்து கடந்து நிற்போம். அந்த பிரச்சனைகளை வந்து கடந்து நிற்கும் மாபெரும் ஆற்றலுடன் வாழ்வதற்கு எங்கள் குரு வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் நீங்களும் வந்து தியானம் செஞ்சு உங்கள் அன்றாட வாழ்க்கையில் ஒரு மாபெரும் வெற்றியாளராக வரணும். அதுக்கு நீங்கள் நான் சொன்ன மாதிரி அந்த பர்பஸ் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது என்னன்னு தெரியணும். நாமெல்லாம் பிறந்திருக்கிறது எப்படின்னு இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நாம் எல்லாருமே அட்டன் பண்ணிகிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு ஃபிசிக்ஸ் கிளாஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஃபிசிக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு போய் கேட்குற கேள்விகளுக்கு மேத்ஸ் ப்ராப்ளம்ஸ்க்கு உண்டான விடையை எழுதிட்டு வந்தீங்கன்னா எப்படி ஃபெயிலாக தான் போவீங்க. சரிங்களா? அதனால தான் நம்ம வாழ்க்கையில் எதை பார்த்தாலுமே வந்து எல்லாருமே சுயநலவாதிகளாக தெரிகிறோம். நம்மளுக்குள்ள ஒரு தன்னம்பிக்கை இருக்க மாட்டேங்குது. எப்போ யார் வந்து நம்மக்கிட்ட நல்லா இருக்கீங்களா, தொழில் நல்லா போகுதான்னு கேட்டாலும் நம்மளுக்கிட்ட ஒரு விரக்தி நிலையே இருக்குது. இது எல்லாத்துக்குமே காரணம் பார்த்திங்கன்னா அதுதான். ஃபிசிக்ஸ் கிளாஸ் அட்டன் பண்ணிவிட்டு மேக்ஸ் விடைகளை எழுதுனா ரிசல்ட் எப்படி இருக்கும்? ஃபெயிலியர் தான் வரும். அப்போ நம்ம பர்பஸ் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறத வந்து நம்ம ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கிற மாபெரும் கட்டாயத்தில் இருக்கிறோங்க. பர்பஸ் ஆஃப் லிவிங் அப்படிங்கிறது என்னென்னா, அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது. இது ஔவையார் சொல்லி நம்ம கேட்டுட்டோம் இல்லைங்களா? ஏன் மானிடராய் பிறத்தல் ஏன் அரிது, ஏன் அது வந்து ரொம்ப அபூர்வம்? ஏன்னா நான் பேசுகிறது உங்களுக்கு புரியுது, நீங்கள் பேசுகிறது எனக்கு புரியுது அப்படிங்கிற தன்மை எதுக்காக கடவுள் நமக்கு கொடுத்துருக்காங்கன்னா, நம்ம பொருளெல்லாம் சேகரித்து நம்ம பிள்ளை, நம்ம புருஷன், நம்ம வீடு, நம்ம வாசல்னு வாழ்கிறதுக்காக கிடையாதுங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நாலேஜ் எல்லாம் வந்து பொருள் சார்ந்த விஷயங்களுக்கு வந்து செலுத்த ஆரம்பிச்சிட்டனால தான் நம்ம ஏன் மானிடராய் பிறந்தோம், ஏன் மானிடராய் பிறத்தல் அரிதுங்கிறதே மறந்து வந்து வாழ்ந்துட்டுருக்கோம். நம்ம ஒரு நல்ல குருவுக்கு கீழே தீட்சை பெற்று நம்மளுடைய மூலாதாரத்திலேருந்து சக்தியை எழுப்பி நம்ம 7 சக்கரங்களையும் ஆக்டிவாக செய்து நம்ம புருவ மத்தியில் துடிப்பு, ஒரு நல்ல குருவாக இருந்தால் நம்ம புருவ மத்தியில் துடிப்பு ஏற்படும். அதுதான் நம்மளுடைய தேர்ட் ஐ. அப்போ நம்ம வந்து அன்பாகவும் கருணையாகவும் இருக்கிறப்ப நாம் அந்த சிவசக்தி நிலையில் இருப்போம். நாம் தான் அந்த கடவுள்னு சொல்கிறதுக்கு அர்த்தமே இதுதாங்க. நாம் தான் அந்த கடவுள் அப்படின்னு சொல்கிறதுக்கு காரணம், நம்ம இன்னொருத்தவங்களுக்கு போய் ஹெல்ப் பண்ணணும், இன்னொருத்தவங்களை வாழ வைக்கணும் அப்படிங்கிற ஒரு சின்ன குறுகிய எண்ணத்தில் சொல்ல கிடையாது. நாம் தான் அந்த கடவுள் அப்படிங்கிறதுக்கு ஒரு மாபெரும் காரணம் இருக்குங்க. நம்ம வந்து கடவுளோட எக்ஸ்டென்ஷன் தான் நம்ம, சரிங்களா? நம்ம அந்த கடவுளாகவே வாழ்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நாம் என்ன பண்ணுறோம், யாராவது ஒருத்தர் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க, யாராவது ஒருத்தர் நம்மளுக்கு ப்ராப்ளம் சால்வ் பண்ண வருவாங்க, நம்மளுக்கு எங்கேருந்தோ ஒரு இன்க்ரிமெண்ட் வருமா, எங்கேருந்தோ ஒரு நல்ல வேலை கிடைக்குமா, எங்கேருந்தோ ஒரு நல்ல பொண்ணு நம்மளுக்கு கல்யாணம் பண்ண வைக்க வருவாங்களா, எங்கேருந்தோ ஒரு நல்ல மணமகன் நமக்கு எங்கிருந்தோ வரும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்குறோம் இல்லைங்களா? அதெல்லாம் நமக்குள்ளே இருந்து தாங்க வரப்போகுது. அதை நம்ம தெரியாதனால தான் நம்ம பொருள் வாழ்க்கையிலேயே சுற்றி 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 நம்மளுடைய தேடல்களை வந்து தேடி நம்ம வாழ்நாட்களை வீணாக கழிச்சிட்ருக்குறோம். பொருள் வாழ்க்கையை கடந்து நமக்குள்ள அருள் வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. அதுதான் நான் சொன்ன மாதிரி ஒரு குருக்கு கீழே தீட்சை பெற்று ஒரு ஆன்மீக ரீதியாக தியான ரீதியாக அன்புடனும் கருணையுடனும் வாழ்வது. நீங்கள் அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய பொருள் வாழ்க்கையோட தேடல் படிப்படியாக குறைஞ்சி, உங்கள் கர்ம வினைகள் குறைஞ்சி, உங்கள் வாழ்க்கையில் என்னடா இது எவ்வளோ ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தோம், இப்போ எதுவுமே இல்லையே, மனசு ப்ராப்ளமே இருக்காது அப்படின்னு சொல்ல வரலைங்க. உங்களுக்கு ப்ராப்ளம் வரும், உங்களை சுற்றி இருக்கவங்களும் நம்ம ஃபேஸ் பண்ணிட்டு தானே இருப்போம். நம்ம எல்லாத்தையும் வந்து கடந்து நிற்கும் நிலையில் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணுவோம். லைக் பார்த்திங்கன்னா, உங்களுக்கு ஏதாவது யாராவது ஒருத்தர் ஏதாவது குடைச்சலோ கொடுப்பாங்க, ஆனால் அதை நீங்கள் பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. பாவம் அவங்க வந்து என்ன மாதிரி ஒரு குருக்கு கீழே தீட்சை பெறாதவங்க போல இருக்குது, அவங்க அவங்க கர்ம வினையோட சுமந்துட்டு அவங்க கஷ்டப்படுறாங்க, அதனால தான் அவங்களாம் இப்படி நடந்துக்க முடியுது அப்படின்னு சொல்லி அவங்கள பார்த்து நம்மளுக்கு பாவம் தான் பட்டு அவங்கள விட்டு நம்ம விலகி இருப்போமே தவிர, என்னை பார்த்து இப்படி சொல்லிட்டியா அப்படி சொல்லிட்டியா அதை நம்ம தலையில் எடுத்துக்கிட்டு அதை ஒரு பிரச்சனையாக நம்ம வாழ மாட்டோம். இப்படி ஒரு ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து பல பிரச்சனைகள் கடந்து நிற்க ஆரம்பித்து நம்ம கர்ம வினைகளே இல்லாமல் இருக்கும்போது தான் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் நமக்கு தேவையானது எல்லாமே தானாகவே நமக்கு கிடைக்கும் சூழ்நிலை வந்து அமைய ஆரம்பிக்கும். ஏன் எப்படி அமைய ஆரம்பிக்குது? நமக்குள்ளே இருக்க இறை சக்தி தானாகவே நமக்கு வந்து நமக்கு வேணுங்கிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கும். சாதாரணமாக வந்து அது உருவாக்கி கொடுக்காதுங்க. நம்மளுக்குள்ளே வந்து அன்பு, கருணை, சிரித்த முகத்தோடு இருக்கணும். சிரித்த முகத்தோடு இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன். நம்ம ப்ரெசன்ஸில் இருக்கணும். அது ஒரு மிகப்பெரிய டாபிக். அதாவது நேற்றைய பற்றிய சிந்தனையோ நாளைய பற்றிய பயமோ எதுவுமே இல்லாமல் இந்த நொடிக்காக வாழணும். அப்போ நீங்கள் ப்ரெசன்ஸ்லேயே இருக்கப்ப இறைத்தன்மையோடு இருப்பீங்க. அதுக்கப்புறம் நம்ம பர்பஸ் ஆஃப் லிவிங் அது எப்பொழுதுமே நம்ம தலையில் இருக்கு. நாம் வந்து இந்த பொருளையோ நம்மளுது நம்மளுதுன்னு நம்ம எல்லாத்தையுமே நமக்காக சேர்த்து வச்சுக்கிறதுக்காகவும் நம்ம பிறக்கலை. நம்ம பர்பஸ் ஆஃப் லிவிங்கே வந்து அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் நிலையில் இருப்பது தான். அப்போ நம்ம கொடுக்கும் நிலையில் மாறுறப்ப நம்மளுக்கு தேவையானது அனைத்தும் தானாக கிடைக்கும் நிலை வரும்.